கோவை கதிர்நாயக்கன்பாளையம் பகுதியில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு கால்களை இழந்தவருக்கு கைப்பிடி ஊன்றுகோல் வழங்கி உதவி செய்யப்பட்டது. கோவை கதிர்நாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் 64 வயதான மாரிமுத்து. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன் வலது கால் துண்டித்து நீக்கப்பட்டது. இந்த நிலையில் கோவை சிவாஜி காலனி பகுதியில் செயல்பட்டு வருகின்ற அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் மற்றும் சாரலமுதம் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் சித்த வைத்தியருமான ராஜு ஆகியோர் நடந்து செல்ல கைப்பிடி ஊன்றுகோல் வழங்கப்பட்டது. மேலும் அடுத்த மாதம் பாதிக்கப்பட்டவருக்கு செயற்கை கால் வழங்குவதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அமுதம் சாரல் அறக்கட்டளை செயலாளர் சுமன், பிரவீன்குமார், இந்திரா, பிருந்தா, தினேஷ், நித்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
We. Pushpanandam, அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன். மேலும் வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன். எனது அமைப்பு கோவை தடாக ரோடு சிவாஜி காலனியில் உள்ள சிவாஜி காலனியில் செயல்பட்டு வருகிறது. எனது அமைப்பின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு மற்றும் இலவச மரக்கன்று, கண் சிகிச்சை முகாம் போன்ற இலவச சட்ட ஆலோசனை போன்ற உதவிகள் கடந்த 10 20 வருடத்துக்கு மேலாக செய்து வருகிறேன். என்னுடைய அமைப்புடன் இணைந்து வடமதுரை பகுதியில் செயல்பட்டு வரும் திரு சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் திரு ராஜீவ் அவர்கள் டிஎஸ்எம்எஸ் சித்த வைத்தியராக இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். எனது இன்று கோவை கதிர்நாயக்கன்பாளையத்தில் உள்ள சுகரால் பாதிக்கப்பட்ட மாரிமுத்து என்ற நபருக்கு எனது அமைப்பும் சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளையும் சேர்ந்து நடப்பதற்கு ஊன்றுகோல் வழங்கப்படுகிறது. நாங்கள் இருவரும் சேர்ந்து அவர் வீட்டிலே வந்து ஊன்றுகோல் வழங்குகிறோம். இதனை சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளையின் செயலாளர் சுமன் அவர்கள் உடன் இருந்தார்கள்.